அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். அன்பு கழுமிய மெய்யன்பர்களே, இன்புற்று வாழ்க. நம் அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திருவருள் பெற்றியால் எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய நம் அருள்பெரும் ஜோதி ஆண்டவரிடம் அவர் திருத்தால் பணிந்து சமர்ப்பித்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பத்தை இவ்விடத்தே திருவருளால் வாசித்து நம்மவர் எல்லோரையும் அப்பெரும்பதியானவர் காத்தருள வேண்டுமாய் மெய்யன்பு கொண்டு பிரார்த்தனை செய்கின்றோம். இப்போது திருச்சிற்றம்பலம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம். இயற்கை உண்மையரென்றும் இயற்கை அறிவினரென்றும் இயற்கை இன்பினரென்றும் நிர்குணரென்றும் சிற்குணரென்றும் நித்தியரென்றும் சத்தியரென்றும் ஏகரென்றும் அநேகரென்றும் ஆதியரென்றும் அநாதியரென்றும் அமலரென்றும் அருள் பெரும் ஜோதியரென்றும் அற்புதரென்றும் நிராதிசையரென்றும் எல்லாம் மாணவரென்றும் எல்லாம் உடையவரென்றும் எல்லாம் வல்லவரென்றும் குறிக்கப்படுதல் முதலிய அளவு கடந்த திருக்குறிப்பு திருவார்த்தைகளார் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைத்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவிக்க விளங்குகின்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய பெருங்கருணை கடவுளே, தேவரீர் திருவருள் சமூகத்தில் துரும்பினும் சிறியமாகிய யாங்கள் சிற்றறிவார் செய்து கொள்ளும் சிறு விண்ணப்பங்களை திருசெவிக்கேற்பித்தருளி எங்களை ரட்சித்தருளல் வேண்டும். எல்லா சத்திகளும் எல்லா சத்தர்களும் எல்லா தலைவர்களும் அறிந்து கொள்ளற்கு மிகவும் அரியதாய் எல்லா தத்துவங்களுக்கும் எல்லா தத்துவிகளுக்கும் அப்பால் அப்பாலாய் விளங்குகின்ற ஓர் சுத்த ஞான வழியில் தமக்கு ஒரு விதத்தாலும் ஒப்புயர்வு சிறிதும் குறிக்கப்படாத தனிப்பெரும் தலைமை அருள்பெரும் ஜோதியராகி விளங்குகின்ற தேவரீரது தனிப்பெரும் தன்மைக்கு மெய் அறிவுடையோரால் விதிக்கப்பட்ட வேதாகமங்களும் பெருந்தகை வாசகத்தை பெறாது சிறுதகை வாசகங்களை பெற்று திகைப்படைகின்றன என்றால் மலத்திற் புழுத்த புழுவினும் சிறியோமாகிய யாங்கள் திரு சமூகத்தில் விண்ணப்பத்திற்குரிய பெருந்தகை வாசகத்தை எவ்வாறு அறிவோம், எங்ஙனம் செய்வோம்?
ஆகலில் கருணாநிதியாகிய கடவுளே, யாங்கள் விண்ணப்பிக்கின்ற அற்ப வாசகத்தில் உரிமை நோக்காது அங்கீகரித்தருளி எங்களை காத்தருளல் வேண்டும். தாயினும் சிறந்த தயவுடை கடவுளே, இயற்கையே, அஞ்ஞான இருளில் அஞ்ஞான உருவில் அஞ்ஞானிகளாய் அஞ்ஞானத்திற் பயின்று ஏதும் தெரியாது கிடந்த எங்களை தேவரீர் பெருங்கருணையார் பௌதிக உடம்பில் சிறிதறிவு தோற்றுவித்தெடுத்த அஞ்ஞான்று தொட்டு இஞ்ஞான்று வரையும் அதுகொண்டு அறிவே வடிவாய் அறிவே உருவாய் அறிவே பொறியாய் அறிவே மனமாய் அறிவே அறிவாய் அறிவே அனுபவமாய் அனுபவிக்கத் தெரிந்து கொள்ளாது குற்றமே வடிவாய் குற்றமே உருவாய் குற்றமே பொறியாய் குற்றமே மனமாய் குற்றமே அறிவாய் குற்றமே அனுபவமாய் அனுபவிக்கின்ற சிறியங்கள் திரு சமூகத்தில் விண்ணப்பிக்கின்ற விண்ணப்பமும் குற்றமே வடிவாய் குற்றமே குறிக்கும் என்று அறிந்தோமாயினும் குற்றம் குறையாத வகை விண்ணப்பம் செய்தற்கு உருவாற்றான உணர்ச்சி இல்லோமாதலீர் துணிவு கொண்டு விண்ணப்பிக்கின்றோம். குற்றங்களையே குணங்களாக கொள்ளுதல் தேவரீர் திருவருள் பெருமைக்கு இயற்கையாதலின் இவ்விண்ணப்பங்களிற் குற்றம் குறையாது கடைக்கணித்தருளி கருணை செய்தல் வேண்டும். அஞ்ஞான விரலில் ஒன்றும் தெரியாது உணர்ச்சி இன்றி கிடந்த காலம் போக அவ்விரலை விட்டு நீக்கிய காலத்தே இவ்வுலகினிடத்து புல் நெல் மரம் செடி பூடு முதலியவாகவும் கல் மலை குன்று முதலியவாகவும் பிறந்து பிறந்து களையுண்டல் வெட்டுண்டல் அறுப்புண்டல் கிள்ளுண்டல் உலர்ப்புண்டல் உடைப்புண்டல் வெடிப்புண்டல் முதலிய பல்வேறு அவத்தைகளால் இறந்து இறந்து அத்தாவரயோனி வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று உழன்று உழன்று அலுப்படைந்தோம். பின்னர் எறும்பு செல் புழு பாம்பு உடும்பு பல்லி முதலியவாகவும் தவளை சிறுமீன் முதலை சுறா திமிங்கலம் முதலியவாகவும் பிறந்து பிறந்து தேய்ப்புண்டல் நசுக்குண்டல் அடியுண்டல் பிடியுண்டல் முதலிய பல்வேறு அவத்தைகளால் இறந்து இறந்து அவ்வூர்வன நீர் வாழ்வன யோனி வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று உழன்று உழன்று அலுப்படைந்தோம். பின்னர் ஈ வண்டு தும்பி குருவி காக்கை பருந்து கழுகு முதலியவாக பிறந்து பிறந்து அடியுண்டல் பிடியுண்டல் அலைப்புண்டல் உழைப்புண்டல் முதலிய பல்வேறு அவத்தைகளால் இறந்து இறந்து அப்பறவையோனி வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று உழன்றுழன்று அலுப்படைந்தோம். பின்னர் அணில் குரங்கு நாய் பன்றி பூனை ஆடு மாடு யானை குதிரை புலி கரடி முதலியவாக பிறந்து பிறந்து பிடியுண்டல் அடியுண்டல் குத்துண்டல் வெட்டுண்டல் தாக்குண்டல் கட்டுண்டல் தட்டுண்டல் முதலிய பல்வேறு அவத்தைகளால் இறந்திறந்து அவ்விலங்கு யோனி வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று உழன்றுழன்று அலுப்படைந்தோம்.
பின்னர் பைசாசர், பூதர், ராக்கதர், அசுரர், சூரர் முதலியராக பிறந்து பிறந்து அலைப்படுதல், அகப்படுதல், அகங்கரித்தல், அதிகரித்தல், மறந்து நிற்றல், நினைந்து நிற்றல், மயக்குறுதல், திகைப்புறுதல், போரிடுதல், கொலைபடுதல் முதலிய பல்வேறு அவத்தைகளால் இறந்திறந்து அத்தேவயோனி வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று உழன்றுழன்று அலுப்படைந்தோம். பின்னர் காட்டகத்தார், கரவு செய்வார், கொலை செய்வார் முதலியராக பிறந்து பிறந்து பயப்படல், சிறைப்படல், சிதைப்படல் முதலிய அவத்தைகளால் இறந்திறந்து அந்நரகயோனி வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று உழன்றுழன்று அலுப்படைந்தோம். அங்ஙனம் யாங்கள் அப்பிறவிகள் தோறும் அடைந்த அலுப்பும் அச்சமும் அவலமும் களைப்பும் துன்பமும் திருவுளத்தடைத்து இறங்கி அருளி அழியா பெருவாழ்வை பெறுதற்குரிய உயர் அறிவுடைய இம்மனித தேகத்தில் செலுத்தி அருளிய தேவரீரது பெருங்கருணைக்கு யாங்கள் செய்யும் கைமாறு ஒன்றும் தெரிந்தோமில்லை. உயிர்களின் அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் புறப்புறத்தும் நீக்கமின்றி நிறைந்து விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, இம்மனித தேகத்தில் செலுத்திய காலத்திலும் தாய் வயிற்றிலும் சிசு பருவத்திலும் குமார பருவத்திலும் பலவேறு அவத்தைகளால் அறிவின்றி இறந்தோமாகலில் தேவரீர் பெருங்கருணை திறத்தை அறிந்து கொள்ளாமல் வீண்போது கழித்தோம். அப்பருவம் கழிய இப்பருவத்தினிடத்தே எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பொருள்களையும் மற்ற எல்லாவற்றையும் தோற்றுவித்தும் விளக்கம் செய்வித்தும் துருசு நீக்குவித்தும் பக்குவம் அறிவித்தும் பலன் தருவித்தும் எங்கும் பூரணராகி விளங்குகின்ற ஓர் உண்மைக் கடவுள் உண்டென்றும் அக்கடவுளை உண்மை என்பார் கருத்தில் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின்கண் வழிபட்டு விளங்குமென்றும் அத்திருவருள் விளக்கத்தால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைதல் கூடுமென்றும் எங்கள் அறிவில் தேவரீர் திருவருளால் உண்மைப்பட உணர்த்தி அருளப் பெற்றோம். அவ்வுணர்ச்சியை பெற்றது தொடங்கி கடவுள் வழிபாடு எஞ்ஞான்று செய்வோம், கடவுள் திருவருள் விளக்கம் என்னால் அடைவோம், மரணம், பிணி, மூப்பு முதலிய அவத்தைகள் எப்போது நீங்கும் என்று அழியாத பேரின்ப சித்தி எக்காலம் கிடைக்கும் என்று எண்ணி எண்ணி வழிதுறை தெரியாமல் வருந்தி நின்ற தருணத்தே களைப்பறிந்துதவும் கருணை கடலாகிய கடவுளே, தேவரீர் நெடுங்காலம் மரணம் முதலிய அவத்தைகளால் துன்பமுற்று களைப்படைந்த உங்களை அவ்வவத்தைகளினின்றும் நீக்கி களைப்பும் கலக்கமும் தவிர்த்து அழியாத பேரின்ப சித்தியை அடைவித்தற் பொருட்டாகவே பூர்வஞான சிதம்பரத்தின் வடபால் பார்வதிபுரம் என்று குறிக்கப்படுகின்ற உத்தரஞான சித்திபுரத்தில் யாம் அளவு கடந்த நெடுங்காலம் சித்தியெல்லாம் விளங்க திருவருள் நலம் செய்வோம் என்றும் அது தருணம் மிகவும் அடுத்து சமீபித்த தருணம் என்றும் அப்பதியினிடத்தை யாம் அருள் நடம் புரிதற்கு அடையாளமாக ஓர் ஞான சபை காணுதல் வேண்டுமென்றும் திருவருட்குறிப்பால் அறிவித்ததுமன்றி அருள் உருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாதொரு தடைகளுமின்றி அத்திருஞான சபையும் தோன்றி விளங்க செய்வித்தருளிய தேவரீர் பெருங்கருணையை கருதுந்தோறும் பெருங்களிப்படைகின்றோம். இனி அத்திருஞான சபையை அலங்கரித்தல் வேண்டுமென குறிப்பித்த வண்ணம் அலங்கரிக்கத் தொடங்குகின்றோம். அருள் பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் அருள் உருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் அறாத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லபராகிய தனித்தலைமை கடவுளே, அத்திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடிகளாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்திர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். எல்லாமுடைய அருள்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கிய எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருள் பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருள் பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம். தேவரீர் திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம். திருச்சிற்றம்பலம். இத்துடன் சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம் முட்டிற்று. எல்லா புகழும் இறைவனுக்கு. நம் எல்லா நிலையிலும் அவர் துணையிருக்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் இக்குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. வாழ்க இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழ்கவே. வாழ்க சமரசம், வளர்க சுத்த சன்மார்க்கம். நன்றி, வணக்கம், சுபம். இங்ஙனம் உங்கள் அன்பன் துரை. திருச்சிற்றம்பலம்.
கருணை ததும்பி பொது நோக்கும் கண்ணீர் கிடைத்த கண்ணே, ஓர் கனியில் கலந்தன் ஒருவான கருத்தில் கிடைத்த கருத்தே.